உலகெங்கிலும் வாழும் இயற்கையுண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். வடலூரில் ராமலிங்க வள்ளல் பெருமானார் உருவாக்கிய உத்தரஞான சிதம்பரத்தில் தர்மசாலை மற்றும் ஞான சபையை தவிர வேறு எந்த விதமான கட்டுமானங்களும் அங்கே வரக்கூடாது, அது பெருவெளி பெருவெளியாகவே இருக்க வேண்டும் என்கிற கோரிக்கையும் வலியுறுத்தலும் நாளுக்கு நாள் வலுத்து கொண்டே இருக்கிறது. தொடக்கத்தில் இது பற்றிய புரிதல் இல்லாதவர்களும் தற்பொழுது இது பற்றி புரியத் தொடங்கியிருக்கிறார்கள். இது அரசுக்கு எதிரான அல்லது குறிப்பாக திராவிட முன்னேற்றக் கழக அரசுக்கு எதிரான நிலைப்பாடு அல்ல. இடத்தை மாற்றி கட்டுங்கள் என்று மட்டும்தான் கோரிக்கையாக வைக்கிறார்களே தவிர சர்வதேச மையம் உள்ளிட்ட எந்த மேம்பாட்டு பணிகளையும் செய்ய வேண்டாம் என்று யாருமே எப்பொழுதுமே நினைத்து கூட பார்க்கவில்லை என்பதுதான் முக்கியமாக நாம் கவனத்தில் கொள்ள வேண்டியது. அந்த இடத்தில் கட்டாமல் வேறு இடத்தில் கட்டுங்கள் என்பதுதான் கோரிக்கையாக தொடக்கத்திலிருந்தே இருக்கிறது. இது மட்டும் ஏன் இந்து சமய அறநிலைத்துறைக்கு ஒரு பிரச்சனையாக மாறியது அப்படின்னு கொஞ்சம் சிந்தித்தாலே, எளிதாக சிந்தித்தாலே இதற்கு புரிஞ்சிருக்கும். இப்போ இந்து சமய அறநிலைத்துறையில் எத்தனையோ பிரச்சனைகள் இருக்குது. எடுத்துக்காட்டாக தங்கத்தை உருக்குனாங்க, அதெல்லாம் கூட யாரும் பெருசாக வந்து சிறிய அளவில் எதிர்ப்பு குரல் வந்து அப்புறம் அப்படியே அமைதியாயிட்டாங்க. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா இந்து சமய அறநிலைத்துறையில் நிறைய புகார்கள் குற்றச்சாட்டுகளாக வருது. அதை யார் பெருசாக வந்து சரி ஏதோ அட்மினிஸ்ட்ரேஷனில் பிரச்சனை இருக்கும் போல் அப்படின்னு. அதன் பிறகு இந்து சமய அறநிலையத்துறையுடைய லோகோ என்று சொல்லக்கூடிய லட்சணையை மாற்றினாங்க. தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா ஒரு விகடன் தாத்தா போல் கூம்பு வச்ச ஒரு மொட்டத்தலை தாத்தா போன்ற ஒரு வடிவத்தை வச்சுருக்காங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா அதற்கு கூட பெரிதாக யாரும் எடுத்துக்கல, சரி இவங்க இப்படி தான் பண்ணுறாங்க அப்படின்னு விட்டுட்டாங்க. அதற்கெல்லாம் பெரிய எதிர்ப்பு கிளம்பவில்லை அப்படின்னு பார்க்கிறோம். ஆனால் வடலூரில் சர்வதேச மையத்தை பெருவெளிக்குள் கட்டுவோம் என்று இவர்கள் கூறிய பிறகுதான் எதிர்ப்பு வலுக்கத் தொடங்கி இருக்கிறது அப்படின்னு பார்க்கிறோம். எனவே நீங்கள் இது எளிதாக கடந்து செல்லக்கூடிய ஒன்று அல்ல. குறிப்பாக இந்து சமய அறநிலையத்துறையுடைய அமைச்சர் திரு சேகர் பாபு அவர்கள் சொல்வதைப் போல எந்த விளைவுகளையும் சந்திக்க அரசு தயார் அப்படின்னு சொல்லக்கூடியதெல்லாம் அல்ல. இது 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 அரசியல் அல்ல. அதே போல் வந்து இதை மிக எளிதாக குறைவாக அவர் மதிப்பிட்டிருக்கிறார் என்பதைத்தான் அவருடைய சொற்கள் நமக்கு முன்பே காட்டியதுன்னு நம்ம சுட்டி காட்டியிருந்தோம். அதே போல் இதை வேண்டும் என்று ஆதரிப்பவர்களும் இதை பற்றி எளிதாக எண்ணியிருக்கிறார்கள். இது தவறான ஒரு சிந்தனை அப்படிங்கிறத நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். ஸோ இந்த இடத்துக்கு மட்டும் அதிலும் குறிப்பாக எப்படிப்பட்ட அளவுக்கு வலிமையான எதிர்ப்பு வருது அப்படிங்கிறத சிந்திச்சாலே போதும் இல்லையா? ஒரு அரசாங்கம் என்ன ஒரு திட்டத்துக்கு வந்து அந்த இடத்துல எதிர்ப்பு வருதுன்னா எதிர்ப்பு தெரிவிப்பவர்கள் யார், எந்த உள்நோக்கத்தோடு தெரிவிக்கிறாங்க அப்படின்னு முதல்ல அதை பார்க்கணும். அரசாங்கம் பார்க்கும் பொழுது இதை எதிர்க்கக்கூடியவர்கள் யாராவது வந்து பார்த்திங்கன்னா இதனால் ஏதாவது இந்த எதிர்க்கக்கூடியவர்களுக்கு அரசியல் ஆதாயம் இருக்கா, இல்லை வாக்குகள் கிடைக்குமா, அல்லது வந்து பணமாதும் கிடைக்குமா, அல்லது கமிஷன் கிடைக்குமா, அல்லது ஒரு மாற்று கம்பெனிக்கிட்ட பணத்தை வாங்கிட்டு இந்த நிறுவனத்திற்கு எதிராக போராடக்கூடிய போராட்டமாக இது இல்லையே. இந்த வடலூர் ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய குறிப்பாக பெருவெளிக்குள் கட்டடங்கள் கட்டாதீங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இதனால் என்ன பலன், அது வந்து அரசியல் ரீதியாக என்ன பலன் இருக்க போகிறது? இதனால் வந்து வாக்குகள் கிடைச்சிருமா அவங்களுக்கு? ஏன்னா சன்மார்க்கர்கள் என்பது உலகளவில் பரவி இருக்காங்க, ஒரு ஓட் பேங்காக ஒரு இடத்துல கிடையாது. அப்போது அவர்களால் வந்து வாக்குகளும் கிடைக்க போகிறதில்ல. அடுத்ததாக இதனால் வந்து பார்த்திங்கன்னா போட்டியாளர்கள் யாராவது பணம் கொடுத்து இது எதுக்கு சொன்னாங்களா அப்படின்னா அதுவும் கிடையாது. ஏன்னா இதில் பணம் பெறுவதற்கோ போட்டிக்கோ எதுவுமே இல்லை அதில். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வேறு எந்த தனிப்பட்ட ஆதாயமுமே இந்த பெருவெளிக்குள் கட்டடம் கட்டாமல் வேறு இடத்தில் கட்டுங்கள் என்று சொல்பவர்களுக்கு கிடையாது. அப்போ என்ன ஒரு ஆதாயம், என்ன பலன், என்ன லாபத்தை மனதில் வைத்து இத்தனை பேரும் கொந்தளிக்கிறோம் அப்படின்னா ஒன்றே ஒன்று லாபம்தான். வள்ளல் பெருமானாருடைய அருளாசையும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய அருளையும் அருட்கருணையும் பெற வேண்டும் என்பதை தவிர வேறு எந்த நோக்கமே யாருக்கு இருக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு இடம்தான் அது. எனவே இது இயல்பாகவே ஒரு பற்று நம்ம வருதுன்னா, ஒன்று தமிழ் தமிழர் மெய்யியலை, தமிழர் தமிழருடைய மெய்யியல் தான் உலகத்திற்கே மெய்யியலுக்கு தந்தையாக இருக்கிறது. அதற்கு தந்தையாக இருக்கக்கூடிய ராமலிங்க வள்ளல் பெருமானாரையும் அவருக்கு தாயாக இருக்கக்கூடிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவருக்காகவும் கட்டப்பட்ட அந்த உத்தரஞான சிதம்பரம் என்பது தமிழருடைய அடையாளம். அந்த இடத்துல வந்து இவர்கள் கை வைக்கிறார்கள் என்கிற முதல் கொந்தளிப்பு, ஆதங்கம் எல்லோருக்குமே இங்கே எழுந்தது. அடுத்ததாக இரண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வள்ளல் பெருமானார் விரும்பியது அதுதான். அந்த இடத்துல எதுவுமே கட்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்கார். அதற்கு ஏராளமான எடுத்துக்காட்டுகள் பல வேளைகளில் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அவருடைய விருப்பமும் அது பெருவழியாக தான் இருக்கணும். ரெண்டாவது ஃபோர்சின் என்று சொல்வார்கள், முன்கூறல். 150 ஆண்டுகளுக்கு முன்னாடியே வள்ளல் பெருமானார் சொல்றாரு, இங்கே வந்து எள்ளு விழுந்தால் எள்ளை குனிந்தெடுக்க கூட இடம் இல்லாதவாறு கூட்டம் வந்து சேரும் அப்படின்னார். சொன்னது போலவே கடந்த 30-40 ஆண்டுகளாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான மக்கள் அங்கே கூடிட்டு இருக்காங்க. அங்கே உள்ளே சென்று கால் வைத்து விட்டு வந்தால் அவர்களுக்கு பலன் கிடைக்கிறது, நன்மை கிடைக்கிறது, லாபம் கிடைக்கிறது. அது உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ பொருளாதார ரீதியாக ஏதோ ஒரு வகையில் அவர்களுக்கு தீர்வு கிடைக்கிறது. எல்லாவற்றையும் விட வள்ளல் பெருமானாருக்கு அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அளித்திருக்கிற அதிகாரம் என்பது சன்மார்க்கர்களுக்கு தான், நல்லா அவரை உன்னிப்பாக வாசிப்பவர்களுக்கு தான் தெரியும். ஐந்தொழிலையும் என் கையில் கொடுத்திருக்கான் இறைவன் அப்படின்றாரு. அதே போல தன் கையில் இருந்த செங்கோலையும் தன் கையில் இருந்த அந்த அருட்பெருஞ்சோதியும் என் கையில் அளித்தார் அப்படின்றாரு. அது மட்டும் இல்லாமல் வள்ளல் பெருமானாருக்கு மட்டும்தான் நீங்கள் வந்து வரமளிக்கக்கூடிய ஒரு வரத்தையும் அளித்திருக்கிறார். நீங்கள் எப்படிப்பட்ட ஒரு முன்வினை முன்தேகத்தில் பாவங்கள் செய்திருந்தாலும் கூட எல்லாவற்றையும் நீங்கள் வந்து சரணாகதி அடைந்தால் அந்த துன்பத்தை விலக்குவதற்கான அதிகாரமும் வள்ளல் பெருமானாருக்கு இருக்குது. ஏன்னா வள்ளல் பெருமானார் சாதாரண அத்தாரிட்டி அல்ல. எனவே இதை மனதில் கொள்ள வேண்டும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துக்கு கடுமையான எதிர்ப்பு வருது அப்படிங்கிறத முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். எனவே வள்ளல் பெருமானாருடைய அந்த சொற்களை மதித்து அவருடைய அந்த மெய்யியலை மதித்து தான் இத்தனை பேர் வந்து அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம முதல்ல இந்த அரசாங்கங்களும் இந்து சமய அறநிலையத்துறையும் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த எதிர்ப்பு ஏதோ வந்து இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சொல்வதைப் போல் ஒன்று ரெண்டு கட்சிக்காரர்கள், ஒன்று ரெண்டு பேர் அப்படிலாம் இல்லை. அது நீங்கள் யாரெல்லாம் எதிர்த்திருக்காருன்னு பாருங்கள். சரி, சன்மார்க்க ரீதியாகவே நம்ம பார்க்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்தை இந்து சமய அறநிலையத்துறைக்கு எடுத்து பாதுகாத்த, அதாவது 1938 அந்த இடத்தை இந்து சமய அறநிலையத்துறைக்கு அதனுடைய கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்த ஆ. பாலகிருஷ்ண பிள்ளை அவர் தான் அப்போ வந்து இந்து சமய அறநிலையத்துறையுடைய ஆணையராக இருந்திருக்கிறார். சென்னை மாகாணத்துக்கே, தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, சென்னை மாகாணத்துக்கே அவர் தான் ஆணையர். அவர் தான் பாலகிருஷ்ண பிள்ளை அவர்கள் தான் இந்த இடத்தை இந்து சமய அறநிலையத்துறைக்கு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரார். அதே போல் வள்ளல் பெருமானாருடைய எழுத்து ஆவணங்களை ஒவ்வொரு எழுத்தாக உன்னிப்பாக கவனித்து கவனித்து அதனை வந்து 12 தொகுப்புகளாக வெளியிட்டவரும் 38 ஆண்டுகள் இதுக்காக பாடுபட்டிருக்காரு. வெளியிட்டவரும் ஆ. பாலகிருஷ்ண பிள்ளை அவர்கள். அவருடைய கொள்ளு பெயரன் தமிழ் வேங்கை குறிப்பாக இதில் வந்து கடுமையாக இதை வந்து எதிர்த்து உள்ளே கட்டாதீர்கள் வெளியே கட்டுங்கள் என்று ஆவணத்தோடு சொல்கிறார். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா மூப்பா ஐயா பற்றி தெரியாதவங்க இருக்கவே முடியாது இந்த சன்மார்க்க உலகத்தில். மு. பாலகிருஷ்ணன் ஐயா அவ்வளவு வந்து ஒரு பழுத்த சன்மார்க்கர். அவருடைய மகன் பாபு தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா தர்மமிகு சென்னை மாவட்ட சன்மார்க்க சங்கத்தினுடைய தலைவராக இருக்கார். அவர் எதிர்க்கிறார். அவர் சன்மார்க்க சங்கத்தில் அறியப்பட்ட நல்ல ஆழமான அனுபவமும் அதே போல் அருளும் கிடைக்கக்கூடிய எல்லாருமே எதிர்க்கிறாங்க. ஏன் வேலைக்கார ஐயா அவர்கள், வேலைக்கார ஐயா வந்து அவர்களுக்கு வயதே கணக்கிட முடியாது. 30 ஆண்டுகளுக்கு மேலாக அன்றாடம் அரை குவளை தண்ணீர் அருந்துவிட்டு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அப்படிப்பட்ட வள்ளல் பெருமானாருடைய அருளாசியும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய அருட்கருணையும் பெற்ற வேலைக்கார ஐயா வேண்டான்னு சொல்கிறாங்க. அப்போ உள்ளுக்குள்ளே கட்டக்கூடாதுப்பா, நீங்கள் வெளியே கட்டுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இத்தனை பேர் மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டினுடைய அரசியல் கட்சினா எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி இப்போ அதிமுகவில் விட்டுருங்க, அவர் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தற்பொழுது வந்து எதிர்கட்சி தலைவராக இருக்கார் சட்டமன்றத்தில். அவர் வந்து உள்ளே கட்டாதீங்க வெளியே கட்டுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் அதிமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அருண்மொழி தேவன் அவர்கள், அவர் சட்டசபையிலேயே இதை வலியுறுத்தியிருக்கார். கடந்த கூட்டத்தொடரில் வலியுறுத்தியிருக்கார், ஐயா உள்ளே கட்டாதீங்க வெளியே கட்டுங்கன்னு சொல்லிட்டு. அதே போல் தமிழ்நாட்டினுடைய மிக முக்கியமான வலிமையான கட்சியான பாமகவினுடைய நிறுவனர் ஐயா ராமதாஸ் அவர்கள் தாமே வந்து நேரடியாக அறிக்கை விட்டு, அதே போல் அன்புமணி அவர்களும் அந்த ஞானசபைக்கு நேரில் வந்து ஒன்று ஆர்ப்பாட்டம், அடுத்ததாக மிகப்பெரிய பொதுக்கூட்டத்தை நடத்தியிருக்காங்க, காணொலி பேட்டியும் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கிறோம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பழ நெடுமாறன் ஐயா அவர்கள் ஒரு பழுத்த அரசியல் தலைவர், மூத்த அரசியல் தலைவர், வள்ளல் பெருமானாரை பற்றி ஒரு புரட்சி நெருப்பு என்கிற புத்தகத்தை எழுதியிருக்காங்க. அவரும் வந்து உள்ள கட்டாதீங்கப்ப வெளியே கட்டுங்கன்னு சொல்கிறாங்க. அதே போல் ஐயா பெ. மணியரசன் அவர்கள் வந்து ஒரு மூத்த பழுத்த அரசியல் தலைவர். அதே போல் இப்பொழுது தற்பொழுது வந்து தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய தலைவராக இருக்காங்க. அவர் நேரடியாகவே கடலூருக்கு வந்து ஆர்ப்பாட்டத்திலே ஈடுபட்டாங்க. பொதுச்செயலாளர் கி. வெங்கட்ராமன் ஐயா அவர்கள் ஏற்கனவே ஒரு உண்ணாநிலை போராட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க. அதனுடைய மிக மிக முக்கியமான நிர்வாகியான அருணபாரதி, அதே போல் கலைச்செல்வன் உள்ளிட்ட பலரும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆர்ப்பாட்டங்களில் போராட்டங்களில் பங்கெடுத்து உள்ளே கட்டாதீங்க, வெளியே கட்டுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக நீங்கள் வந்து நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் 3 அறிக்கையை தனித்தனியாக விட்டார். அவர் டிசம்பர் மாதமே ஒரு அறிக்கை வெளியிட்டார். அதன் பிறகு போராட்டம் நடந்தபோது உண்ணாநிலை போராட்டத்திற்கு தமது நிர்வாகிகளை அனுப்பி கலந்து கொள்ள செய்தார். அதன் பிறகு நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திலும் தமது நிர்வாகிகளையும் கட்சிக்காரர்களையும் கலந்து கொள்ள செய்தார். தொடர்ந்து 3 அறிக்கைகளை வந்து இதுவரைக்கும் அவர் வெளியிட்டிருக்காரு. தொடர்ந்து அதை கண்காணித்துக் கொண்டிருக்கிறார் என்பதையும் நாம் மனதில் கொள்ள வேண்டும். இதன் பிறகு நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர், மாநில தலைவர் அண்ணாமலை, இந்து மக்கள் கட்சியினுடைய தலைவர் அர்ஜுன் சம்பத் என்று எல்லோருமே இதற்கு குரல் கொடுத்திருக்காங்க. மிக முக்கியமாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran ஐயா அவர்களும் தெளிவான அறிக்கையை விட்டு பெருவெளிக்குள் கட்டாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. இத்தனை பேர் வந்து இப்படி பெருவெளிக்குள் எந்த கட்டுமானம் கூடாது, வெளியே கட்டுங்கள் என்று கூறுகிறார்கள் என்றால் இதையெல்லாம் நீங்கள் மேம்போக்காக கடந்து செல்வது என்பது ஒரு நகைப்பிற்குரியது. இது வள்ளல் பெருமானாரையும் சன்மார்க்கத்தையும் பற்றும் மிக தவறான குறைவான மதிப்பீடு என்றுதான் நாம் மனதில் கொள்ள வேண்டியிருக்கிறது. எனவே இந்த காணொலியை பார்க்கக்கூடிய உலக அளவில் இருக்கக்கூடிய சன்மார்க்கர்களும் அன்பர்களும் வள்ளல் பெருமானாரை பின்பற்றக்கூடியவர்களும் நீங்கள் வடலூர் பெருவெளிக்குள் கட்டுமானங்கள் கட்டாதீர்கள், வேறு இடத்தில் கட்டுங்கள் என்கிற கோரிக்கையை காணொலி வாயிலாக ஒரு அதிகபட்சம் 5 நிமிடங்கள் வரக்கூடிய காணொலியாக நீங்கள் உங்கள் ஒளிப்பதிவு செய்து இந்த கீழ்கண்ட வாட்ஸ்அப் எண்ணிற்கு, இந்த எண்ணிற்கு அனுப்புங்க. அதே போல் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு we transfer மூலமாக செஞ்சு அதனுடைய லிங்க் இதுக்கு அனுப்பலாம். அதே போல் நம்ம இமெயில் மின்னஞ்சல் முகவரி வந்து tntvnetwork@gmail.com, அதற்கும் நீங்கள் அனுப்பலாம். நீங்கள் அனுப்புங்கள். அதனுடைய ஒலி மற்றும் ஒளி ஆகியவற்றுடைய தரத்தை பார்த்துவிட்டு நாம் அதன் அடிப்படையில் TNTV இயற்கை உண்மை ஊடகத்தில் ஒளிபரப்ப காத்திருக்கிறோம். ஏனென்றால் இது எல்லோர் தரப்பிலுமிருந்து இப்படிப்பட்ட ஒரு கோரிக்கை வருகிறது என்பதை அரசுக்கும் மக்களுக்கும் விளங்கப்படுத்த வேண்டும் என்கிற கடமை நமக்கு இருக்கிறது. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.